குறிப்பாக டொனால்ட் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகளை பார்க்கும்போது தெளிவா ஒன்று தெரியுது. இப்ப என்ன தெரியுதுன்னு கேட்டா, மீண்டும் இந்த யுத்தம் ஆரம்பித்து விடக் கூடாது என்பதில் அமெரிக்க அதிபர் மிக கவனமாக இருக்கிறார். ஒரு பிரேரணை இஸ்ரேலிய பாராளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்டு இருபத்தி நான்குக்கு இருபத்தி ஐந்து என்கிற விதத்தில் வெற்றியும் பெற்றிருக்கிறது என்கிற நிலையில அது தொடர்பாக இன்றைக்கு ஜே டி வான்ஸ் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். உள்ள சர்வதேச பத்திரிகையாளர்கள் வந்துட்டாங்கன்னாலே இஸ்ரேல் செய்த அநியாயங்கள் இன்னும் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பித்துவிடும். அதை தடுப்பதற்காகவே இஸ்ரேலிய நீதிமன்றம் இதற்கு எதிரான ஒரு தீர்ப்பையும் வழங்கக்கூடும் என்றும் சொல்லப்படுகிறது. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகள் மேல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தி வந்த தாக்குதல்கள் இரண்டு ஆண்டுகளாக ஒரு பாரிய யுத்தத்தை அவர்கள் மேற்கொண்டு வந்தார்கள். அது தற்போது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய தலையீடு காரணமாக ஒரு சமாதான நிலையை எட்டியிருக்கிறது. சமாதான நிலை எட்டப்பட்டு இன்றோடு பதிமூன்றாவது நாளாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் காசா மீதான இஸ்ரேலுடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு எழுநூற்று நாற்பத்தி எட்டாவது நாளிலே நாம் எல்லோரும் நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில இன்றைக்கும் காசாவிலும் காசாவையொட்டிய அரபு தேசங்களிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். எனக்கு பின்னால் தெரியக்கூடிய இந்த காட்சிகள் காசாவை நோக்கி ஈஜிப்ட் வழியாக வரக்கூடிய ட்ரக்குகளுடைய காட்சிகளாக இருக்கிறது. இதெல்லாமே இன்னும் காசாவுக்குள்ள இந்த ட்ரக்குகள் நுழையல, நுழைவதற்காக தற்போது ஏற்பாடு செய்யப்பட்ட ட்ரக்குகளாக இருக்கிறது. யுஎன்ஆர்டபிள்யூஏ உள்ளிட்ட சர்வதேச நிறுவனங்களுடைய பல ட்ரக்குகளும் காசாவுக்குள்ள நுழைவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் காசாவில் யுஎன்ஆர்டபிள்யூஏ தன்னுடைய வேலைகளை மீண்டும் உத்தியோகபூர்வமாக தொடங்குவதற்கு இஸ்ரேல் அனுமதிக்க வேண்டும், இல்லாவிட்டால் அது சர்வதேச குற்றமாகும் என்று நேற்றைய தினம் International Criminal Court, International Court of Justice ஆகிய இரண்டும் சேர்ந்து தீர்ப்புகளை வழங்கியிருந்த நிலையில இன்றைக்கு அது தொடர்பான தன்னுடைய நிலைப்பாட்டை அறிவித்திருக்கக்கூடிய இஸ்ரேல் யுஎன்ஆர்டபிள்யூஏ காசாவுக்குள் செயல்படுவதற்கு அனுமதிக்க முடியாது என்று திட்டவட்டமாக சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிறது. சர்வதேச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை புறக்கணித்திருக்கிறது இஸ்ரேல் என்கிற செய்திகளை நம்ம பார்க்க முடியும். அதே நேரத்தில் காசா பகுதிகளில் தன்னுடைய செயல்பாடுகளை யுஎன்ஆர்டபிள்யூஏ தொடங்குவது என்பது தன்னுடைய நாட்டுக்கு எதிரானதாக இருக்கும் என்கிற கருத்துக்களையும் இஸ்ரேலுடைய அரசியல்வாதிகள் பேசக்கூடிய நிலையை பல ஊடகங்களையும் நம்ம பார்க்க முடிகிறது. எனவே சர்வதேச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பையும் சர்வதேச விதிமுறைகளையும் தாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று வெளிப்படையாகவே இஸ்ரேல் பேசியிருக்கிறது. இது சமாதான நடவடிக்கைகளுடைய அடுத்த கட்டத்திற்கு மிக பெரும் பின்னடைவாக மாறும் என்பதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா காசாவுக்குள்ள நாங்கள் உணவு கொண்டு போய் கொடுக்கிறோம்னு எத்தனை அமைப்புகள் சொன்னாலும் இந்த எந்த அமைப்புகளும் நேரடியாக உத்தியோகபூர்வமான ஹண்ட்ரட் பர்சன்டேஜான அமைப்புகள் கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காசாவுக்கு உதவி செய்வதற்கென்றே பாலஸ்தீன மக்களுக்கான உதவி முகமையாகவே உருவாக்கப்பட்டிருப்பதுதான் யுஎன்ஆர்டபிள்யூஏ. எனவே ஐநாவினுடைய இந்த அமைப்பு உள்ளே நுழைவது என்பது மிக முக்கியமானது. சர்வதேச நீதிமன்றம் அடுத்து என்ன செய்யும் என்பதும் இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கக்கூடிய நிலையில சர்வதேச பத்திரிகையாளர்கள் காசாவுக்குள் நுழைவதற்கான அனுமதியை கோரி இன்றைய தினம் நீதிமன்றத்தில் ஒரு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. காசா பகுதிக்குள்ள சர்வதேச நிருபர்கள் பத்திரிகையாளர்களை அனுமதிக்க வேண்டும் என்று ஜெருசலம்ல இருக்கக்கூடிய வெளிநாட்டு பத்திரிகையாளர்களுடைய சங்கம் சமர்ப்பித்திருக்கக்கூடிய இந்த கோரிக்கை தான் இன்றைய தினம் பரிசீலனைக்கு எடுக்கப்பட இருக்கிறது இஸ்ரேலுடைய நீதிமன்றத்தில். இஸ்ரேலுடைய நீதிமன்றம் இதற்கான அனுமதியை கொடுக்கிற பட்சத்தில் சர்வதேச பத்திரிகையாளர்கள் காசாவுக்குள் நுழைந்து அங்கு என்ன நிலவரம் எப்படி இருக்கிறது என்பதை அல் ஜசீராவை தாண்டி மற்றவர்களும் அந்த செய்திகளை கொண்டு வந்து உலகத்திற்கு சொல்ல முடியுமான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் இதிலே இப்படியான ஒரு அனுமதி கிடைக்கும் என்று பெரும்பாலான ஆய்வாளர்கள் நம்பவில்லை என்கிற செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா உள்ள சர்வதேச பத்திரிகையாளர்கள் வந்துட்டாங்கன்னாலே இஸ்ரேல் செய்த அநியாயங்கள் இன்னும் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பித்துவிடும். அதை தடுப்பதற்காகவே இஸ்ரேலிய நீதிமன்றம் இதற்கு எதிரான ஒரு தீர்ப்பையும் வழங்கக்கூடும் என்றும் சொல்லப்படுகிறது. என்ன நடக்கப் போகிறது நீதிமன்ற தீர்ப்பிலே என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இப்படியான சூழல்ல தைரல் பலா பகுதிகளுக்கு கிழக்கே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் இன்றைக்கும் பீரங்கி தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது என்கிற செய்தி வெளியாகி இருப்பதை நம்ம பார்க்க முடியும். இஸ்ரேல் தொடர்ந்து நாங்கள் பாலஸ்தீனத்திற்கு சமாதானத்தை கடைபிடிப்போம் என்று சொல்லி வந்தாலும் தங்களுடைய வார்த்தைகளை மீறி இப்படியான அநியாயங்களில் அவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். எனவே இந்த பீரங்கி தாக்குதல்கள் உச்சமாக நடத்தப்பட்டிருப்பதாக அல் ஜசீராவினுடைய பத்திரிகையாளர் தெரிவிக்கக்கூடிய செய்திகளை அல் ஜசீரா இன்றைக்கும் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறது. எல்லோ பார்டரை தாண்டினால் தான் துப்பாக்கி சூடு நடத்தலாம் என்கிற ஒரு அனுமதியை அவங்களே அவங்களுக்கு வச்சுக்கிட்டு இருந்தாலும் எல்லோ பார்டரை தாண்டாமலேயே பாலஸ்தீன அப்பாவிகள் மேல இஸ்ரேல் இப்படியான தாக்குதல்களை நடத்துவதை சர்வதேசமே கண்டிக்கக்கூடிய நிலையையும் பார்க்க முடியும். எந்த கண்டனங்களையும் ஒரு பொருட்டாகவே இஸ்ரேல் எடுக்காமல் இந்த அநியாயங்களை மீண்டும் மீண்டும் காசாவுக்குள்ள செய்கிற அதே நேரத்தில் இதுவரைக்கும் யுத்த நிறுத்தம் வந்ததிலிருந்து நூற்று அறுபத்தி ஐந்து பாலஸ்தீன அப்பாவிகளுடைய ஜனாசாக்களை இஸ்ரேல் பாலஸ்தீன மருத்துவமனைகளிடத்தில் ஒப்படைத்திருக்கிறது, சுகாதார அமைச்சரிடத்தில் ஒப்படைத்திருக்கிறது. அந்த உடல்களை பரிசீலித்ததில் இதுவரைக்கும் ஐம்பது பேருடைய உடல்கள் தான் அடையாளம் காண முடிந்திருப்பதாக பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் தகவல் சொல்லியிருக்கு. ஏன்னா யுத்தத்தில் கொல்லப்பட்ட ஷஹீதாக்கப்பட்டவர்களுடைய உடல்கள் அடக்கம் செய்யப்பட்டதற்கு பிறகும் கூட மையவாடிகள் இருந்து கபிரிஸ்தானங்கள்ல இருந்து தோண்டி எடுத்துக்கிட்டு போனாங்க இஸ்ரேலால. அப்படி கொண்டு போன உடல்கள், அதே போன்று உயிரோடு கைது செய்யப்பட்டு போய் அங்க கொல்லப்பட்டவர்கள் என்று அத்தனை பேருடைய உடல்களையும் இஸ்ரேல் சிதைத்து வைத்திருக்கிறது. முக அமைப்புகள் எல்லாம் சிதைக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால உடனடியாக அவர்களுடைய அடையாளங்களை கண்டுகொள்வது மிக மிக கடினமாக இருப்பதாக இன்றைக்கு சுகாதார அமைச்சகம் விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்புல வெளியாகி இருக்குது. உலகத்திலேயே யாரும் செய்யாத உச்சகட்ட அநியாயத்தை இந்த யுத்தத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் செய்திருக்கிறது என்கிற செய்திகளுக்கு மத்தியில் நமக்கெல்லாம் தெரியும், அமெரிக்காவினுடைய துணை அதிபராக இருக்கக்கூடிய ஜே டி வான்ஸ் தற்போது இஸ்ரேலில் இருக்கிறாரு. ஸ்டீவ் விட்காஃப் அங்கதான் இருக்கிறாரு, அதே போன்று குஷ்னர் அங்கதான் இருக்கிறார். இப்படி அமெரிக்காவினுடைய ஒரு பட்டாளமே இஸ்ரேலில் போய் நிற்கிறாங்க. எதுக்காக போய் நிற்கிறாங்கன்னு கேட்டா, நம்ம கட்டளையை மீறி ஏதோ ஒரு அறப்படிச்சு இந்த யுத்தத்தை திருப்பி தொடங்கிடுவாங்க. யுத்தத்தை தொடங்குவதற்கு அடிப்படையே இஸ்ரேலிய தேர்தலில் நெத்தன்யாகு தோத்துருவாருங்கிறதுனால எப்படியாவது யுத்தத்தை தொடங்கி தொடர்ந்து சண்டையிட்டா மட்டும்தான் ஆட்சியை தக்க வச்சுக்கிற முடியும் என்கிற காரணத்தினால் அவர் யுத்தத்தை தொடங்குவதற்கு ட்ரை பண்றாரு. அதை நிறுத்தும் முகமாகத்தான் தற்போது இஸ்ரேலுக்கு போயிருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய துணை அதிபர் பலகட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்துகிறார். இஸ்ரேலில் அமெரிக்காவினுடைய இருநூறு படைப்பிரிவை சேர்ந்த இருநூறு பேர் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள் இந்த சமாதான நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்காக. இப்படியான சூழல்ல நேற்றைய தினம் இஸ்ரேலிய பாராளுமன்றம் நெசட்டில் வெஸ்ட் பேங்க் என்கிற மேற்கு கரை நகரங்களை பாலஸ்தீனமாக இருக்கக்கூடிய பகுதிகளை இஸ்ரேல் என்று அறிவிப்பதற்கான ஒரு தீர்மானம், ஒரு பிரேரணை இஸ்ரேலிய பாராளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்டு இருபத்தி நான்குக்கு இருபத்தி ஐந்து என்கிற விதத்தில் வெற்றியும் பெற்றிருக்கிறது என்கிற நிலையில் அது தொடர்பாக இன்றைக்கு ஜே டி வான்ஸ் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக காசா பகுதிகளில் இஸ்ரேலும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பும் யுத்த நிறுத்தத்தை மதித்து செயல்படுவதாக நாங்கள் உணர்கிறோம். காசா பகுதிகளில் எந்த அமெரிக்காவினுடைய படைகளும் நிறுத்தப்பட மாட்டாது, காசாவுக்குள் அமெரிக்கன் போர்சஸ் போக மாட்டாங்க என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவினுடைய துணை அதிபர் யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திற்கு அமெரிக்கா முழுமையாக தன்னுடைய உறுதியை வெளிப்படுத்துகிறது. மேற்கு கரை, அதாவது வெஸ்ட் பேங்க் பகுதிகளை இஸ்ரேலோடு இணைக்கப்படவே மாட்டாது. மேற்கு கரையை வெஸ்ட் பேங்க் பகுதிகளை இணைப்பதற்காக நெசட்ல கொண்டு வரப்பட்ட தீர்மான முடிவு ஒரு முட்டாள்தனமான அரசியல் சூழ்ச்சி என்று கடுமையாக ஜே டி வான்ஸ் தன்னுடைய அறிக்கையில சொல்றது மட்டுமல்லாம மேற்கு கரையை இணைப்பதற்கு அமெரிக்கா அனுமதிக்காது என்று அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் இன்றைக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் இது தொடர்பான பல செய்திகளை பேசியிருக்கிறாரு. குறிப்பாக டொனால்ட் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகளை பார்க்கும்போது தெளிவா ஒன்று தெரியுது. இப்ப என்ன தெரியுதுன்னு கேட்டா, மீண்டும் இந்த யுத்தம் ஆரம்பித்து விடக் கூடாது என்பதில் அமெரிக்க அதிபர் மிக கவனமாக இருக்கிறார். எப்படியாவது யுத்தத்தை தொடங்கணுங்கிறதுல இஸ்ரேல் கவனமாக இருக்கிறது. அதனாலதான் அமெரிக்கா ரொம்ப ஒரு இறுக்கமான ஒரு பிடியை கையிலே வைத்துக் கொண்டிருப்பது போன்று வெளிப்படையாகவே தெரிகிறது. இன்றைக்கு அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகளை டொனால்ட் ட்ரம்ப் டைம் பத்திரிகைக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, நான் இந்த யுத்த விவகாரத்தில் தலையிட்டு இருக்கல என்று சொன்னா இன்னும் பல ஆண்டுகளுக்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இந்த யுத்தத்தை இழுத்துக்கிட்டே போயிருப்பாரு. நான் தலையிட்டு தான் இந்த யுத்தத்தை நிறுத்தி இருக்கிறேன். அது உண்மை, அதை யாருமே மறுக்கல. ஏன்னா இந்த யுத்தத்தை தொடர்ந்தா தான் அவருக்கு ஆட்சியில் இருக்க முடியும் என்பதனாலேயே இந்த யுத்தத்தை அவர் தொடர்வதற்கு தயாராக இருந்தார். அமெரிக்க அதிபருடைய தலையீடு, அல்லாஹ்வினுடைய அருளால அந்த யுத்தம் தற்போது முடிவுக்கு வந்திருக்கிறது. காசாவில் யுத்தம் முடிந்து விட்டது என்று இன்றைக்கும் அந்த பேட்டியில டிக்ளேர் பண்ணக்கூடிய அமெரிக்க அதிபர் தொடர்ந்து என்ன சொல்றாருன்னு கேட்டா, நெத்தன்யாகு ஒப்பந்தத்தை சரிவர கடைபிடிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறார். யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திற்கு கட்டுப்படாம பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஏதாவது சிக்கல்களை உண்டாக்கினால் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்போம் என்று எச்சரிக்கக்கூடிய அமெரிக்க அதிபர் தொடர்ந்து என்ன சொல்றாருன்னு கேட்டா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஆயுதங்களை களைய வேண்டும் என்பதையும் இன்றைக்கு தெரிவித்திருக்கிறார். அவர் இன்னைக்கு இதை சொல்வார், நாளைக்கு வேற ஒன்று சொல்வாருங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இன்றைய அறிவிப்புல ஆயுதங்களை களைய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறதோட சேர்த்து இன்னொரு முக்கியமான விவகாரத்தை சொல்லிருக்கிறார். யாருமே எதிர்பார்க்காத ஒரு விவகாரம். அது என்னன்னு கேட்டா, யுத்தத்திற்கு பிறகு காசாவை ஆளுவது யார் என்கிற, வழிநடத்துவதற்கு தகுதியானவர் யார் என்கிற கேள்வி பல மட்டத்திலும் எழுகிறது. எனவே தற்போது இஸ்ரேலுடைய சிறைகளில் இருக்கக்கூடிய மர்வான் பர்கவுத்தி விடுதலை செய்யப்பட வேண்டும். அவரை விடுவிப்பதை நானே நேரடியாக முடிவெடுப்பேன். அதை விடுவிக்கணுமா வேணாமான்லாம் இஸ்ரேலுக்கு முடிவெடுக்கலாங்கிறார். ஆனா மர்வான் பர்கவுத்தி தற்போது இருப்பது இஸ்ரேல் சிறையில். வெளிப்படையாகவே அமெரிக்க அதிபர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, மர்வான் பர்கவுத்தி அவர்களை விடுவிக்க வேண்டுமா வேண்டாமா என்பதை இஸ்ரேல் முடிவெடுக்காது, நான் தான் முடிவெடுப்பேன் அப்படிங்கிறார். ஏன்னா காசாவையும் வெஸ்ட் பேங்கையும் சேர்த்து கண்ட்ரோல் பண்ணுகிற ஒரு தலைவர் தேவைப்படுகிறார். எனவே மர்வான் பர்கவுத்தி வெளியே வர வேண்டும். இதுதான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய கோரிக்கை. இத்தனை நாட்களாக மர்வான் பர்கவுத்தி அவங்க விடுதலை செய்ய சொல்றாங்க. இருபது ஆண்டுகளாக ஜெயிலில் இருக்கிறாரு. ஃபத்தாஹினுடைய இப்ப இருக்கக்கூடிய மஹமூத் அப்பாஸ் இருக்கிறாரா இல்லையா, இவருக்கு பதிலாக உண்மையிலேயே ஆட்சியாளராக இருக்க வேண்டியவர் மர்வான் பர்கவுத்தி. இவரை ஜெயிலில் வச்சிருக்கிறது இந்த மஹமூத் அப்பாஸ் சில அரபு நாடுகளுடைய தேவைக்காக வேண்டி தான் இஸ்ரேலுடைய சிறைகளில் இவர் வாடிக்கொண்டிருக்கிறார். இப்ப நிலைமை எப்படி இருக்குன்னு கேட்டா, காசாவையும் வெஸ்ட் பேங்கையும் சேர்த்து கட்டுப்படுத்த வேண்டும் என்றால், குறிப்பாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பை கண்ட்ரோல் பண்ணணுமா இருந்தா இவர் சொன்ன மாதிரி தான் அவங்க கேட்பாங்க. இவரை விடுதலை செய்யுங்கிறது அவங்களுடைய கோரிக்கையை. ஏன்னா இவரை தலைமையாக ஏற்றுக்கொண்டு வெஸ்ட் பேங்கும் செயல்படுவதற்கு தயார், காசாவும் செயல்படுவதற்கு தயார் என்கிற ரீதியில இவர் விடுவிக்கப்பட வேண்டும் என்பது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய கோரிக்கை. இந்த ரெண்டாயிரம் பேர்களையும் அவர் அவங்க விடுதலை பண்ணல. ஆனால் இன்றைக்கு அமெரிக்க அதிபர் திடுதிப்புன்னு என்ன சொல்றாருன்னு கேட்டா, காசாவை யுத்தத்துக்கு பிறகு யாரு வழிநடத்தணும் என்கிற கேள்வி எழுந்து கொண்டே இருக்கிறது. சிறையில் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஃபத்தாஹினுடைய தலைவர் மர்வான் பர்கவுத்திய இஸ்ரேல் விடுவிக்குமா இல்லையா என்பது குறித்து நானே சொந்தமாக முடிவெடுப்பேன், இஸ்ரேல் முடிவெடுக்கிறது இல்லை, நான் தான் முடிவெடுப்பேன் அப்படின்னு சொல்லி மிக தெளிவாக அவர் சொல்லிக்கிறது மட்டுமல்லாம, ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கக்கூடிய மேற்கு கரையினுடைய நகரங்களை இஸ்ரேல் என்று அறிவிப்பதற்கு இஸ்ரேல் எடுத்திருக்கக்கூடிய முடிவை அமெரிக்காவின் அனைத்து ஆதரவையும் இழக்கும் முடிவாக நாங்கள் பார்க்கிறோம். வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய பகுதிகளை, பலஸ்டைன் பகுதிகளை திரும்பவும் இஸ்ரேல் என்று சொல்லி அவங்க அறிவிச்சாங்கன்னா அமெரிக்கா உங்களுக்கு உதவி செய்யாது, உங்களை நாங்கள் கைவிடுவோம் என்று சொல்லக்கூடியவர் மேற்கு கரை இணைக்கப்படாது, என்று நான் தெளிவாக அரபு நாடுகளுக்கும் உறுதி அளித்திருக்கிறேன் என்பதையும் மிக திட்டவட்டமாக சொல்லிவிட்டு என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஈரானுடைய அணுசக்தி பிரச்சனையை பத்தி கேட்கும்போது அதை பேசி வேலை, நாங்கள் அதெல்லாம் முடிச்சிட்டோம், ஈரான்ல எந்த அணுசக்தி சிக்கலும் கிடையாதுங்கிறாரு. திடீர்னு ஈரான் அணுசக்தி இருக்குது பெரிய பிரச்சனை அப்படிம்பாரு. இதுல என்ன சொல்றாருன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது, மத்திய கிழக்குல எங்களுக்கு வித்தியாசமான ஒரு மத்திய கிழக்கு இருக்குது, இனி ஈரானை பத்தி நாங்கள் யோசிக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லி கட்டன் ரைட்டாக அவர் ஈரானை பற்றி கடந்து சென்றிருக்கக்கூடிய நிலையும் உருவாகி இருக்கிறது. மர்வான் பர்கௌத்தியினுடைய விடுதலை தொடர்பாக இன்றைக்கு இஸ்ரேலுக்குள்ள பெரிய கருத்துடைய கலந்துரையாடல்கள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பல பேரும் கருத்துக்களை தெரிவித்து வரக்கூடிய நிலையில பென்கிவிர் இஸ்ரேலுடைய மிகப்பெரிய இனவாதிகளில் ஒருவர், ஒரு அமைச்சரும் கூட, நிதி அமைச்சரும் கூட, அவர் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் என்ன சொல்றாருன்னு கேட்டா, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய செயல்பாடுகளை நாங்கள் பாராட்டுறோம், அது இஸ்ரேலுக்கு ரொம்ப முக்கியமானது, அதையெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் மர்வான் பர்கௌத்தியை விடுதலை செய்கிற விவகாரத்தை பொறுத்தவரையில் அவர் ஒரு கொலைகாரர், அவரை நாங்கள் விடுதலை செய்ய மாட்டோம், அவர் காசாவை ஆளவும் மாட்டாரு, அவரை விடுதலை பண்ணி காசாவை ஆள வைக்கிறதுக்கு நாங்கள் தயார் இல்லை என்று சொல்லி இன்றைக்கு அமெரிக்க அதிபருக்கு எதிராகவே கருத்து சொல்லி இருக்கிறார் பென்கிவிர் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இந்த செய்திகள் எல்லாம் அமெரிக்க அதிபருக்கே ரொம்ப டென்ஷன் உண்டாக்கக்கூடிய செய்திகளாக பார்க்கப்படும். உண்மையிலேயே இப்பொழுது போகிற இந்த போங்கு என்பது பாராட்டுக்குரியது. ஏன்னா மர்வான் பர்கௌத்தி வெளியே வருவாராக இருந்தால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பும் அவர்களை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருப்பதை இந்த யுத்தம் முழுவதும் அவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். நம்முடைய வீடியோ பார்க்கக்கூடிய எல்லோருக்கும் அது தொடர்பான செய்திகள் தெரியும் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி, இப்படியான சூழ்நிலையில பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய முன்னாள் தளபதி ஷஹீத் யஹியா அவருடைய உடலை நாங்கள் காசாவுக்கு தரமாட்டோம், நெருப்புல போடணும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலுடைய சில அமைச்சர்கள் பேசி வருகிற செய்திகள் ட்விட்டர் உள்ளிட்ட சமூக வலைதளங்கள்ல அரபு தேசத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு மத்தியில் மிக பெரும் கருத்துரையாடல்களை உருவாக்கி இருக்கிறது, கண்டனங்களை உருவாக்கி இருக்கிறது. அதுல மிக முக்கியமான கருத்துக்களாக தொகுத்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னா, நீங்க அவரை நெருப்புல போட்டாலும் சரி, எங்க கடல்ல தூக்கி வீசினாலும் அவர் வீரன் இல்லை என்று ஆகிவிடாது, அவருடைய வீரம் அளிக்கப்படாது என்பதையும் மிக தெளிவாக அவங்க எல்லாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல நேற்றைய தினம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை ராணுவ குழுவினுடைய ஊடக பேச்சாளர் அபு ஹம்சா மீண்டும் திரைக்கு வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். நிறைய சகோதரர்கள் தொலைபேசி வழியாகவும் அதே போன்று வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பி கேட்டிருந்தீங்க, அபு ஹம்சா இருக்கிறாரு, அப்ப அபு உபைதா எங்க என்கிற கேள்வியில் அபு உபைதா அவர்கள் கொல்லப்பட்டு விட்டாரா, உயிரோடு இருக்கிறாரா என்கிற செய்திகளை பொறுத்தவரையில பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அது தொடர்பாக இன்னும் ஒரு தெளிவான அறிக்கையை வெளியிடவில்லை. ஆனால் அபு உபைதா தொடர்பாக தவறான செய்திகளை நம்பாதீர்கள் என்கிற ஒரு செய்தியை மட்டும் சொல்லியிருக்கிறாங்க. இது எதுக்காக சொன்னாங்க, உண்மையில் அவர் கொல்லப்பட்டுட்டாரா இல்லையா என்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய சூழல்ல தற்போது அபு ஹம்சா நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு வந்து பேசியிருக்கிறாரு. அப்ப அபு ஹம்சாவும் கொல்லப்பட்டதாக சொல்லப்பட்டதே என்று சொன்னால் அபு ஹம்சா கொல்லப்பட்டார், ஷஹீதாக்கப்பட்டார் இந்த யுத்தத்திலே, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ரெண்டை நீங்க எப்படி புரிஞ்சுக்கணும்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஊடக பேச்சாளர்களுடைய பெயர்கள் ஒரு கதாபாத்திரமாகத்தான் பார்க்க வேண்டும். இவர் மாவீரன் நெப்போலியன் மாதிரி என்று சொல்லுவோம்ல, அந்த பேரை வச்சுக்கிட்டு பல பேர் இருப்பாங்க. அது மாதிரி அபு உபைதான்னா ஊடக பேச்சாளராக யார் வந்தாலும் அபு உபைதா தான். அதே மாதிரி அபு ஹம்சான்னா ஊடக பேச்சாளராக யார் வந்தாலும் அவர் அபு ஹம்சா தான். ஆள் மாறுவாங்க. ஏற்கனவே யாரு அபு ஹம்சாவுடைய இடத்துல இருந்து ஊடக பேச்சாளராக இருந்தாரோ அந்த சகோதரர் கொல்லப்பட்டிருக்கிறார், ஷஹீதாகி இருக்கிறார். இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம் என்று கேட்டால், பாலஸ்தீன விடுதலை அமைப்புடைய துணை ராணுவ குழுவினுடைய ராணுவ தளபதியாகவே அபு ஹம்சா தான் இருந்திருக்கிறார். அது இன்னைக்கு தான் தெரிய வந்திருக்குது. அபு ஹம்சா அவர்கள் கொல்ல அந்த அபு ஹம்சாவோட கேரக்டர்ல யார் இருந்தாரோ அவர் தான் துணை ராணுவ குழுவின் ராணுவ தளபதியாக இருந்திருக்கிறார், பிளஸ் ஊடக பேச்சாளராகவும் இருந்திருக்கிறார். ஆனா அபு உபைதா அவர்கள் ஊடக பேச்சாளர் மட்டும் தான் நமக்கு தெரியுது. அவர் என்ன ரோல்ல ராணுவத்துக்குள்ள இருந்தாருங்கிறது தெரியல. அதை பற்றிய செய்திகள் வெளியே வந்தால் தான் தெரிய வரும் என்கிற நிலையில அபு ஹம்சா என்று தற்போது அந்த இடத்துக்கு வந்திருக்கக்கூடியவர் மரணித்த அபு ஹம்சாவுடைய இடத்துல இருந்தவருக்கு அனுதாபம் தெரிவித்திருப்பது மட்டுமல்லாமல் அவருக்கு பிரார்த்தனை செய்வதோடு தன்னுடைய தரப்பில் இருந்து எத்தனை பேர்கள் கொல்லப்பட்டார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் நேற்றைய தினம் அவர்கள் வெளியிட்டிருந்த வீடியோவில் மிக தெளிவாக பேசியிருந்தார்கள். எனவே இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்புகள் தொடர்பாக வெளிவந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளோடு மர்வான் பர்கௌத்தி அவர்கள் விரைவிலேயே விடுதலை செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்கிற மகிழ்ச்சிகரமான செய்தி வெளிவந்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன விடுதலைக்காக குரல் எழுப்புவோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.